நவம்பர் 13, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ வலுவான ஏற்ற ஓட்டத்தை தொடர்கிறது, புள்ளிகள் முதன்மை மட்ட முறிவை நோக்கியுள்ளனர். dowjones 48,289.4 அளவில் திறக்கப்பட்டது. இதன் MLP 48,107.0 August உள்ளது. EMA 30 மட்டமான 47,264 க்கு மேலாக வலுவான உந்தத்தை பராமரித்து வருகிறது. இது குறுகிய கால ஏற்ற மனப்பான்மையை உறுதிப்படுத்துகிறது. தொடர்ச்சியான பச்சை KSI படிப்புகளால் ஆதரிக்கப்படும் த பாய்ஸ் இன் வாங்கும் ஆர்வத்தை சந்தை தொடர்ந்து ஈர்க்குவதால் வலுவான வாங்கு சமிக்கை தொடர்ந்து நிலைத்துள்ளது. டோ திறப்பு விலை OP க்கு மேலாக நிலைநிறுத்தப்பட்டால் ஏற்ற உந்தம் 48,878.1 உள்ள முதன்மை மட்டம் 1 பைவோட் 1 நோக்கி நீட்டிக்கப்படக்கூடும். அங்கு வணிகர்கள் பகுதியான லாபம் ரியலைஸ் செய்வதற்கான வாய்ப்புகளை தேடலாம். இந்த மட்டத்திற்கு மேலே வெற்றிகரமான முறிவு கிராசி கட்டமைப்பிற்குள் உள்ள ஒட்டுமொத்த ஏற்ற அமைப்பால் ஆதரிக்கப்படும் ஒரு புதிய ஏற்ற இலக்கை நோக்கிய வழியை அமைக்கக்கூடும். கீழ்நோக்கி திரும்பும் பட்சத்தில் நேரடி ஆதரவு முதன்மை மட்டம் 2 48,300.2 இல் உள்ளது. அதைத் தொடர்ந்து MLP 48,107.0 இல் உள்ளது. இந்த மண்டலங்களுக்கு கீழே ஒரு முறிவு குறுகிய கால லாபம் ரியலைஸ் செய்வதை தூண்டக்கூடும். ஆனால் EMA 30 47,264 க்கு மேலே சுட்டெண் வணிகம் செய்யும் வரை ஒட்டுமொத்த போக்கு ஏற்றமாகவே உள்ளது. KSI மற்றும் KCX காட்டிகள் இரண்டும் தொடர்ச்சியான வலிமை மற்றும் நேர்மறையான மனப்பான்மையை உறுதிப்படுத்துவதால் டோவின் ஏற்ற முனைப்பு தொடர்ந்து நிலைத்துள்ளது. மேலும் EMA 30 க்கு மேலே தாழ்வில் வாங்கும் வாய்ப்புகளுக்கு சாதகமாக உள்ளது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே. இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.